சாமி இப்படி திரும்புங்க. தலையிலே சிட்டை, நெத்திலே பட்டை, கையிலே கட்டை, நீ அதாவது கழுத்திலே ருத்ராட்ச கொட்டை, நீ போடல சட்டை, நீ தான் சரியான பொட்டை.
சரி. சரி. ஆமா.
சாமி நீ அறவுமே சாபம் கொத்தா தத்ததா பொத்தான்னு போயிட்டு போடுவேன். நீ பொட்டு நாய சாபம் கொத்த இது ஆடி மாசம் வர சாமி நாயகெல்லாம் கொண்டாட்டம்.
சரி.
பொய்தடுத்துக்குள்ள 52 பேர் தூக்கி பின்னாடி வருது.
ஆதியாய் அழியாய் அருளி ஜோதியாய் ஜோதியாய் சுடராய் சுடரின் விளக்காய் சுத்தமாய் உள்ளத்தில் குடிப்பது எவனோ அவருடைய இறைவனே என்னை காத்திருப்பாராக. அப்படி இருக்கே வடகடல் சொல்லக்கூடிய மெய்மகா சாலையிலே கமண்டல நாதர் அதிகாரிகள் எவ்வாறு மலடி வாழத்தையும் மிருக முருடன் ரிசிகருக்கும் காதல் சத்தியவதிக்கும் மகனாக பிறந்து ஜமதகினி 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 பேருடன் கற்பு கரசியான ரேணுகா மணந்து 4 வேந்தர்கள் அவர்களே 4 பிள்ளைகளை வெற்றி சிறப்புடனே திருமணம். ஆனால் என்னுடன் சிறை அனுமலை சிறியா
ஐயா
டேய் டேய்
டாபரே
அது என்னடா ஐயா மாரியா
எங்க அப்பா முஞ்சா நாரி போச்சு.
ஏன் சொன்னாலும் தெளிவா சொல்லு.
விளக்கமா கேக்குறீங்க ஐயா.
ஆமா.
எங்க குடும்பம் விவசாய குடும்பம்.
அப்படியா?
எங்க வீட்டுல கம்பு கேடு சொல்லக்கூடிய தானிய வகை நிறைய இருக்குது.
சரி.
எங்க அம்மா தினந்தாரம் பொறிச்சு போறாங்க. வேஸ்டா போதெல்லாம் எதிர் வீட்டுல முகையே சாப்பிடுது.
சரி, சாப்பிட்டோம்.
எங்க வீட்டுல ஒரு கோயில். எங்க அம்மா மனசு கஷ்டமா பேசியிருந்தாங்க. டே டே நான் கஷ்டப்பட்டு பொறிச்சு போதெல்லாம் எதிர் வீட்டுல முகையே சாப்பிடுது.
சரி.
நம்ம வீட்டுல ஒரு கோயில், மனசு கஷ்டமா பேசியிருந்தாங்க.
அப்படியா?
அந்த நாள் பார்த்து கடைக்கு போயிருந்தேன்.
நீ போயிருந்தியா? சரி.
தெருமால போயிருந்தா வித்துன்னு வரா.
என்னடா அது?
பழைய புடைக்கு நாட்டு புடைக்கு 3 குஞ்சு தாய்,
பழைய படைங்க நாட்டு படைங்க
3 குஞ்சு தாரேன்.
3 கோழி குஞ்சு வித்திருப்பாங்க.
அதாங்க வீட்டுக்கு உடனே அம்மா அம்மா நம்ம வீட்டுல கோயில் இனி புதுசா பீரோ பிடிக்காத நாட்டு புடவை ஒரு புடவை போட்டு 3 குஞ்சு வாங்கம்மா.
சரி. ஒரு புடவை போட்டு 3 கோழி குஞ்சு வாங்கணும் சொல்லிப்பேன்.
அதாங்க எங்க அம்மா போனாங்க, ஒரு புடவை போட்டாங்க, அழகா 3 குஞ்சு வாங்கி.
சரி. 3 கோழி குஞ்சு வாங்கி வந்துப்பாங்க.
அதான் வாங்கிட்டு வந்தாங்களே.
தெளிவா சொல்லு.
மூணு ஒரே கலரு, வெள்ளை கலர் ஆகுது.
என்ன கலர் அது? சரி இருக்கட்டும்.
டே டே நீ மே போறான், ஒப்பம் போறான், நான் பொண்ணு போட்டி வர்றேன். டே நம்ம ஆளுக்கு ஒரு குஞ்சு வளர்க்கணும்,
ஆமா. ஏய் சனினே, என்ன சொன்ன?
நம்ம ஆளுக்கு ஒரு குஞ்சு வளர்க்கணும்.
டேய், ஆளுக்கு ஒரு கோழி குஞ்சு வளர்க்குறான் சொல்லு.
அதாங்க மூணு வெள்ளை கலர் ஆகுது. டே டே ஊ குஞ்சு உங்க அப்பா குஞ்சு ஏன் குஞ்சுன்னு எப்படி தெரியும்?
டேய், மூணு அடி மூணு ஒரே கலர் இருக்கிறது. உன் கோழி குஞ்சு என் கோழி குஞ்சு எப்படி தெரியும் சொல்லிப்பாங்க.
அதான் இதுக்கு தான் வந்து ஏத்து நீ தான் செய்யணும். உடனே எனக்கு ஏத்து வந்துச்சுங்க.
என்ன சொன்னேன்?
என் குஞ்சுக்கு மஞ்சா பெயிண்ட், எங்க அம்மா குஞ்சுக்கு செய் பெயிண்ட், எங்க அப்பா குஞ்சு கருப்பு.
பாருடா, அதே என் கோழி குஞ்சு என் எப்ப கோழி குஞ்சு சொல்ல மாட்டியா?
ஆமா, என் குஞ்சு எங்க அம்மா குஞ்சு லேட் ஆகல.
அதனால
என் குஞ்சு எங்க அம்மா குஞ்சு.
தெளிவா கோழி குஞ்சுன்னு தெளிவா சொல்லு.
ஏங்க சின்னதாகுது குஞ்சு, பெருசாகுது கோழி.
அதனால
மூணு கலர் வச்சுடுங்க.
சரி.
நாலு ஒரு மைனா போதும் வந்து வந்து ஆகுது. ஐயா என் குஞ்சு எங்க அம்மா குஞ்சு சின்னதா இருக்குது, எங்க அப்பா குஞ்சு பச்சை வந்துச்சு.
என்னடா? சரி. அடா ஏண்டா அது எப்படி ஒப்பு கோழி குஞ்சு பேச வந்துச்சு?
நானும் எங்க அம்மா வேலைக்கு போறேன்.
சரி.
சரி வேற மேப் போறதுல எங்க அப்பா தண்ணி பாச்சு வீட்டுல இருக்கிற நான் குஞ்சுக்கு வேற யாருமே போடுக்கிறேன்.
ஆஹா. டேய், இங்க இருக்குது.
எங்க அப்பா குஞ்சுக்குது பாரு, லக்காடி குஞ்சு, பேமானு குஞ்சு, ஏ திருட்டு குஞ்சு.
அப்படியா? டாக்ஸி ஒரே ஒரு சொல்ல புரியாத நீ
ஆள் ஏமாந்து யாருன்னு வந்துட்டது.
இருடா.
ஒரு நாள் எங்க மாமா வீட்டுல இருந்து போன் பண்ணாங்க, மாரியம்மன் திருவிழா ஜாத்திரை அனைவருமே வர வேண்டும் அப்படின்னு எங்க மாமா வீட்டுக்கு போன் பண்ணாங்க.
என்னன்னு? அடடே. ம். சரி.
எங்க அம்மா கிட்ட சொன்னேன், ஆமாம்மா ஜாத்திரை என் பாட்டி வீட்டுல எல்லாருமே வர சொன்னாங்க அப்படின்னு சொன்னோடனே எங்க அம்மா சொன்னாங்க, டே டே உங்க அப்பா குடிக்காரன் அங்க வந்து குடிச்சிட்டு அசிங்கப்படுத்துவான், நம்ம ரெண்டு பேரும் மட்டும் போலாம்.
என்ன சொன்ன? என்ன சொன்னாங்க? சரி.
ஏம்மா நம்ம ரெண்டு பேரும் போயிட்டோம், உன் குஞ்சு என் குஞ்சு யாரு?
டேய் டேய், ஆமா, நாம் இருவர் சென்று விட்டோம். நாம் கோழி குஞ்சு யாருமே கூட சொல்லிப்பேன்.
அதாங்க அடங்கோப்பம் போதில் வாரி போட்டுருவான் அப்படின்னாங்க. போனாங்க ஜாத்திரைக்கு.
சரி.
இந்த ஊர்ல மாதிரி பயங்கர பிரம்மாண்டமான கறி மீன் சாப்பாடு, இரவு நாடகம் விட்டாங்க.
ஐயோ. ம்.
நல்லா நாடகம் பார்த்தோம்.
சரி.
போய் வச்சு போச்சு.
அடு.
ஆறாச்சு ஏழாச்சு எட்டாச்சு ஒன்பதாச்சு. ஏம்மா நீ உங்க அம்மா வீட்டுல இருந்தா உங்க குஞ்சு என் குஞ்சு யாருமே போடுவாங்க.
அம்மா, நீ உம்மோட்ல இருந்தா நான் கோழி குஞ்சு யாருமே கூட சொல்லிப்பேன்.
இருக்கிறாங்க பாரு பொம்பளைங்க இவங்க மோசமானால.
என்னடா?
ஏன் மாமியார் வீட்டுல இருந்து அம்மா வீட்டுக்கு போனா 10 நிமிஷத்துல கிளம்புறாங்க.
சரி.
அங்க அம்மா வீட்டுல இருந்து மாமியார் வீட்டுக்கு வரதுக்கு மனசு வரல.
எதனால?
போனாங்களே ஜாத்திரைக்கு போய் காட்ட சொன்னோம். எங்க அண்ணன் போடுறது கொடுக்குது, எங்க அண்ணி போட தராங்க.
ம். ஓஹோ.
எங்க அம்மாவுக்கு மனசே வரலைங்க.
அடே அப்பா, போய் போய்விட்டது.
எப்படி சாயங்காலம் ஆயிடுச்சு.
சரி.
வீட்டுக்கு வரத்துக்கு வீட்டுக்கு வந்து பார்த்தா என் குஞ்சு எங்க அம்மா குஞ்சு தெருவில் மேயுது, எங்க அப்பா குஞ்சு காணுங்க.
வந்து பார்த்தா சரி. அது யாரா? எங்க சென்று விட்டது?
எங்க அம்மா சொன்னாங்க, டே உங்க அப்பா குஞ்சு காணும்.
என்ன சொன்னாங்க? டேய், மொப்ப கோழி வந்து காண சொல்லிப்பாங்க.
ஆமா நீ போய் தேடி பாருனாங்க.
சரி.
நான் போய் எங்க பக்கத்து வீட்டுல எதிர் வீட்டுல எல்லாம் போய் தேடிக்கிறேங்க. எங்க தேடி எங்க அப்பா குஞ்சு இல்லைங்க.
அடே, எங்க தேடி மொப்ப கோழி குஞ்சு காணவில்லை.
எங்க அம்மா ஓன அழுது, உங்க அப்பா வந்து ஒரு குஞ்சு காணுமே.
என்னடா? டேய், டேய், ஒப்ப கொடுக்குது காணும்னு சொல்லி பாருடா.
ஆமாங்க, எங்க அம்மா வீட்டை விட்டு வெளியே வந்து அடி எதிர் விட்டு இல்லம்மா, அடி மூணாவது விட்டு முருகம்மா, அடி நாலாவது விட்டு நாகம்மா, அடி அஞ்சாவது விட்டு அமுஞ்சம், அடி ஆறாவது விட்டு அலமேலு, ஏழாவது விட்டு இல்லம்மா, நீங்க எங்க ஆம்பளை கொஞ்சம் பாத்தீங்களா?
வந்து எல்லம்மா முருகம்மா நாகம்மா ஆஹா ஐயோ டேய் ஏண்டா ஆத்திரி பொம்மை அடிச்சு என் வீட்டுக்கு கொஞ்சம் பாக்கணும்னா முறம் தொடர அடிக்கணுங்கிற ஏன் வராங்க?
அதுல ஒரு பொம்பளை வந்துட்டா. அடி முத்தக்கா முத்தக்கா, உன் ஆம்பளை கொஞ்சம் அடிக்க.
என்னடா கை வராங்க?
பொம்பளை கை போன பொம்பளை பொம்பளை சண்டை வந்தா மூஞ்சி நேரம் 10 நாடி பண்ணு கேட்க மாட்டாங்க.
ஏன் சரி
நாடி
கரெக்டா சொல்லு.
இவ்வளவு கேட்டால இப்படி சொல்றாங்க. மறுபடியும் போய் தேடி போறேன் நான்.
சரி
ஐயா, எங்க வீட்டு பின்னாடி பெரிய மாடு இருக்கு, அங்க போய் பாக்குறே.
அப்படியா?
அங்க போய் பார்த்தா நல்லா தீனி துணுக்குது, தண்ணி குடிக்கிற போயிட, தொட்டில் ஊத்து போயிட, தொட்டில் ஊத்தி செத்து போயிடுது, காய்கறி வேலு ஊப்பி போயிடுது, ஒரே நாத்தம்.
பார்த்தா சரி. ம் ஐயோ அட பாவமே. சரி
அங்க போச்ச காலை, அங்க போச்ச மூக்க. ஐயோ, எங்க அப்பா குஞ்சு.
வாயை திறந்தா அதான் வந்து வாங்கி நல்ல வார்த்தை வராதா?
ஐயா சாணி,
டேய் சாமி சாமி
ஏன் சாமா
எஜமா டேய் அட உமர திருவாள கோபுரம் விட்டா, அட உமர வந்தாச கோபுரம் விட்டா, அட திருப்பதி முருகன் கோபுரம் விட்டா, அட உமர சாரம வெளுத்து காட்டா.
சாணி அது தொலைவாகுதுங்க, அது ரொம்ப தொலைவாகுது, ஐயோ அது ரொம்ப தொலைவாச்சே. சாமியாரே, எங்க அம்மா திருவண்ணாமலை கோபுரம் முட்டை, வந்தவாசி கோபுரம் முட்டை, காஞ்சிபுரம் கோபுரம் முட்டை, திருத்தணி முருகர் கோயில் முட்டை.
ம் வேற என்ன?
அது வரைக்கும் நான் எங்க அப்பா எதிர் திரும்ப இப்ப உட்காந்து வேலை பார்த்து சாமியாரே அவ்வளவுதான் தெரியும்.
என்னடா?
டேய் டேய், என்னடா செய்ய போற இந்த ஆளு நீ?
ஆமா விஜய், கத்தி கையில என்ன பண்ணுவ?
நான் கத்திய கையில எடுத்துட்டா ஒரு கையை ஒரு காலை மாறு கால் மாறு கை வாங்கிடுவேன்.
கையை வெட்டு, காலை வெட்டு, அதெல்லாம் வேலை தெரியாம சேர்த்து
ஆமாண்டா. நீ
ம்
வேலை தெரிஞ்சு என்ன திரும்ப பண்ணுவான்?
என்னடா செய்வ?
கத்தி கையில தெரிஞ்சுக்கோ, ஒரே குத்து சூத்து
ஆ டேய், அப்படி நீ குத்திட்டா போலீஸ் கேஸ் ஆயிடும்டா.
என்னடா?
போலீஸ் இவர் போய் காவல்துறை அதிகாரி கேஸ் குத்தா நினைச்சுக்கோ, இவர் முடிஞ்சா காட்டு போவோம்.
கேஸ் ஆகும். விட்டா எதுக்குடா?
ம்
அவன் கத்தியா தான் குத்துற என்ன பண்ணினேன்?
போடா டேய் போடா.
டேய் என்னடா?
ஏய் என்ன கத்தா என்ன பண்ணுவ?
அடே அடே சீடனே, இருவர் சபையில என் ஆமன் படுத்துறதோ நீ ஊமையாக அவனை பொறுத்து
என்ன
டேய், நீ என்ன கவலைப்படுற? இந்த காலத்துல யார் சாம யாருக்கு பலிக்க போகுது? நீ தைரியமா பேசுற.
ம்
ஆ?
ஊமை
ஏய், காலை ஒட்டணும் என்ன அந்த வேலை செய்ய சொல்றீங்க?
ஊமை
ஏய் கம்யூனிட்டி போய் என்னையா அந்த வேலை செய்ய சொல்றேன்?
ஊமை.
ஏய் டேய், சாமி குத்தான
ஏய், அந்த ஆளுகிட்ட
ஆமா ஊமா.
அடே அடே மூதேவி, அவன் என்ன வருகின்றான்?
ஐயோ டேய், கொஞ்ச நேரம் அமைதியா இருடா டேய்.
என்னடா சாமியார் அதெல்லாம்
உனக்கு ஏற்கனவே சாபம் மட்டும் வாய் வராது போச்சு.
அதோ ஏன் ஏன் வந்தா ஏன்னு அது அங்க ஆ தூடு.
வேன்ல வந்தோம். வேனு அந்த சைடுல ஒரு லாஸ்ட் வீட்டுக்கு போனோம்.
ஆ நல்லா ஓத்தணும்.
ஏய், வயிற்றுக்கு துண்ணுடா எருமாடு.
ஆ துந்து ஊத்தாதீங்க ஊத்தாதீங்க.
ஆ சாப்பிட்டு கூத்தாடிங்கிறோம். ஆ
அதாக தேலப்பேன்.
ஏய் ஐயோ ஏன்டா டேய்?
அடே சண்டாளா, அவன் என்ன வருகின்றான்?
அதுவும் தாம உங்க மத்தாய.
டேய் என்னடா?
ஏய் அமைதியா சாமியாரே, நீ கோவப்படாதே. ஏன்டா டேய், உனக்கு இப்போ வாய் வரணும்னா வாயி அது காலையில 5 மணிக்கு வரும்டா.
ஆயோத்தா ஆயோத்து
வாயி வாய் வருதுடா, ஏதோ ஒன்று வருதுடா.
ஆயோத்து
இப்ப நீ என்ன தெரியுமா செய்யணும்? இவர் யார் தெரியுமா?
ஆறு
இவர் ஞானி, மகா ஞானி.
நோனி
ஏய் ஞானிடா,
டேய் அடே
நோனி நோனி.
ஞானி.
அடே மூதேவி,
ஏய், நான் சொல்றது கேளுடா. அவர் காலில் போய் நீ வீழ்ந்தா உனக்கு வாய் வரும்டா.
அவன்
நீ போய் அவர் காலில் விழணும்.
ஆயோத்து ஆ போயா.
ஆமா ஆமாண்டா.
ஏய் ஏ பொத்தப்பையா வாங்க.
ஏய் அறுத்து புடு ஞாபகம் வச்சுக்கோ.
நான் போய் அவன் கால் பண்ணுமா? இங்க வா.
ஆமாண்டா. என்னடா?
ஆ பேண்ட் போதுனா தொக்கா தொக்கா போதுனா இல்ல பிள்ளை போதுனா நான் போய் கால் வேணுமா?
ஆ பேண்ட் போடல, அக்கா கூட போடலடா. இருந்தால கிராப் வெட்டல. ஆ
ஏ பத்தேன். ஏய் சாமி வா கால் வா.
அடே சண்டாளா, அவன் என்ன வருகின்றான்?
ஈரு சாமியார கோவப்படாத.
ஆஹா
ஏன்னா டேய், அந்த மாதிரி எல்லாம் சொல்லாதடா. நீ தான் அவர் காலில் போய் விழணும்.
எப்படியா?
நேரா போய் சாமி தப்பு தப்பு ஊமை ஊமை அப்படின்னு போய் காலில் விட.
ஏ ஏ நான் போய் சாமி
ஆ
ம்
தப்பு தப்பு
இந்த வேலை செய்யக்கூடியவன்.
ஐயோ என்னடா மாட்டி விட்டுருவோம் போல இருக்கு.
கொஞ்சம் நல்லா கேள்றா மறுபடியும்.
அப்படி கிடையாதுடா சாமி, தப்பு தப்பு ஊமை ஊமை.
ஆ
ஆ
ஆ
ஒய்யா சாமி
ஒய்யா போ.
ம்
தப்பு தப்பு.
இதெல்லாம்
அடே அடே சண்டாளா,
அட பாவி, அந்த ஆளு கோவம் வந்தா எரிச்சல் வந்த அந்த ஆளு.
நான் அந்த வேலையை செய்யக்கூடியவன்.
ஏய் அல்லா பேசுனா அதை உங்க தாபனா நான் எப்படி அல்லா பேசுனேன்?
என்னடா நல்லா பேசிருந்து ஆர்வமே சாபம் கொடுத்துட்டாரு. சரியான கேள்விடா.
அந்த பொத்து பையன் தூ.
நானடா?
சாமியாரே, அவன் நல்லா பேசியிருந்தா அவனுக்கு ஆர்வமே பொண்ணுன்னு சாபத்தை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவன் எப்படி நல்லா பேசுவான்?
ம் சரி, அதற்காக
நான் என்னன்றேன்னா, இவன் யாரும் கிடையாது, சொந்த என் கூட பிறந்த தம்பி அவன்.
ஓஹோ
என் மூஞ்சி பார்த்து அவனுக்கு சாப விமோசனம் கொடுத்துரு, இல்லைன்னா உன்னை இன்னுமா அசிங்கப்படுத்துவான்.
இன்னும் ஏதோ பேசிக் கொண்டிருப்பான் போல் தெரிகிறது.
ஆ
சரி, உனக்காக பேசக்கூடிய வல்லமை கொடுக்கின்றேன். இனிமேல் கொண்டு நீ நல்ல பேச கொடுத்தேன்.
அம்மா அப்பா ஆயா தாத்தா அடிங்கோத்தா.
போதி போ. அரே சண்டாள, யாரை வந்து மோசம் சொல்கிறான்?
என்னடா?
நல்லா பேசுது. நான் அருமையா சாபம் கொடுத்துட்டேன்.
சரி,
நல்ல வார்த்தைலாம் வருதான்னு பார்த்தேன். படிப்படியா கெட்ட வார்த்தை கூட வந்து சாமி.
வருடா வரும்.
முக்கியமான வார்த்தைடா நீ கேட்கறது.
என்ன வரும்? நான் கெட்ட வார்த்தை என்ன வந்து உனக்கு தெரியுமா? தெரியாது.
எனக்கு தெரியுமே, நீ யார் நல்லா எனக்கு தெரியும்.
என்ன தெரியும்? நான் யார் என்று உனக்கு தெரியுமா?
ஆ சொன்னா சாபம் கொடுக்குற சத்தியமா சாமி.
எப்படி தெரியும்? கொடுக்க மாட்டேன். ஆகட்டும். ம்,
இப்படி திரும்புங்க. தலையிலே சிட்டை, நெத்திலே பட்டை, கையிலே கட்டை, நீ அதாவது கழுத்திலே ருத்ராட்ச கொட்டை, நீ போடல சட்டை, நீ தான் சரியான பொட்டை.
சரி. ம், சரி. ஆமா. என்னை பார்த்த பொண்ணு சொல்கிறாய். டேய், பொட்டை போல சாவு கொடுத்து ஜாக்கிரதை.
ஐயோ வாணா சாமி, நீ அறவுமே சாபம் கொத்தல தத்ததா புத்தான்னு போயிட்டு போடுவேன். நீ பொட்டு நாய சாபம் கொத்த, இது ஆடி மாசம் வர சாமி, நாய்களுக்கெல்லாம் கொண்டாட்டம்.
சரி,
பொய்தெடுத்துக்குள்ள 58 பேர் எங்களை தூத்து பின்னாடி வர சாமி.
எனக்கென்னவா இனிமே அகல வார்த்தைகளை பேசக்கூடாது, புரியுதா?
பேச மாட்டேன் சாமி.
இங்க வாங்க. சரியா? இந்த நல்ல நேரத்திலே ஏதாவது கலைஞர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறீர்களா?
வாங்கி சொல்றோம் போலப்பா.
ஆனால் இருக்கிறா இல்லையா?
ஆமா, கேட்டு வாங்கி கொண்டாரு.
அம்மூரு
டேய் நாய்க்கு போனவனே, டேய் கைக்கு போனவனே, வாங்க.
என்னங்க எதுக்கு அடிக்கிறீங்க?
ஏன்னா இப்போ ஒரு நடனம் ஆடி அது பேர் என்ன ஆட்டம்?
அவங்க ஆடியது பரதநாட்டியம், நான் ஆடியது பரதநாட்டியம்.
நீ ஆடுது டேய் சண்டாளா, வாங்கி நாட்டு இறங்கா பாடி கூட ஆட வேண்டும்.
ஆமா ஆமா, ஒரு 10 ரூபாய்க்கு பட்டாணி வாங்கிறதா வாயில் பட்டுடு மும்முன்னு சாப்பிட்டு விட்டுருவாங்க.
என்னடா வாயத்துக்கு? என்னடா பட்டாணி போட்டுருவான்.
அதுவும் 10 நாள் 10 நாள் முருகன் எனக்கு
டேய் முன் போட மாட்டேனா நீங்க ஆள்
பாருங்க.
மங்களம் உண்டாகட்டும்.
வணக்கடா பெரியவரே.
சரணையப்பா.
லட்சுமி தொடர் கட்ட என்ன படிக்கிற?
ஏய் அடிங்க லப்பர் சுத்தி.
என்னடா ஓமால அவனத்தான் உனக்கு.
ஏய் நான் யாரை பார்த்து பெரியவர் பெரியவர்ன்றா?
டேய் இவன் என்ன உன்னை தானே காரியம் பண்ண உண்மையா?
நான் ஊருக்கு ஊருக்கு அசிங்கம் பார்த்துங்கிறேன். எனக்கு பெரியவர் இருந்தது உண்மைதான். ஆமா, போன மாசம் வேலூர் சிஎம் ஹாஸ்பிட்டல் போய் பெரியவர் ஆப்ரேஷன் பண்ணி சின்னதா நெருக்கணி.
என்னடா சொல்றேன்? போய் ஜெல்மு தலைக்கா டேய் போய் கொண்டா மூஞ்சி அவன ஆளும் பாரு.
என்ன
டேய் நீ பண்ணதவே இருக்கட்டும், அதையா வெளியே சொல்ற அசிங்கமா இல்லை உனக்கு?
நான் ஆப்ரேஷன் பண்ணிட்டேன். தகராற சாமியார் 1.5 கிலோ வச்சுக்கிறேன்.
சாமியாரியா? ஐயோ
ஏய் சண்டாளா, நான் வந்து உனக்கு அடே வெடிக்குதா வெடிக்கும், ஒழுங்கு பதில் சொல்லுங்க.
அதிகமா கத்தாத, அப்படியே வச்சிடும்.
ஏண்டா? ஆமா, இந்த சாமியார் ஏண்டா இன்னைக்கு லேட்டா வந்தாரு?
ஏம்மா இவர் திருத்தணி பக்கத்துல அருங்குளம், அங்கிருந்து தினந்தோறும் பஸ்ல தான் வர.
அருங்குளம், அங்கிருந்து பேருந்தில் தண்டா வரணும்.
எப்பா தோன்றுக்கிறான் தமிழ் டீச்சரு.
சொல்லுடா.
தினந்தோறும் பஸ்ல தான் வர்றாரு.
ஆமாண்டா, ஒரு டிக்கெட்னா ரெண்டு டிக்கெட்டா?
பஸ்ல எல்லாருக்கும் ஒரு டிக்கெட்னா சாமியாருக்கு மட்டும் 2 டிக்கெட். ஆமா, அவருக்கு ஒரு டிக்கெட்னா அந்த மூட்டைக்கு ஒரு டிக்கெட்.
எப்படிடா? ஐயோ, அதனால ஒரு டிக்கெட்டை எடுத்தாரு.
ஏம்மா இன்னைக்கு ஒரு டிக்கெட் தான் எடுத்தாரு, இன்னொரு டிக்கெட் எடுக்கல, பாதியில கண்ணாடி இறக்கி விட்டாங்க.
எடுக்கலையா? கண்டக்டர் பாதி வெளியே இறக்கி விட்டாங்க.
ஆமா, டிங்கு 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 டிங்கு.
அங்கிருந்து எப்படிடா வந்தாரு?
மணியே மணியே மணியின் ஒளியே
எங்கடா மணி அடிக்குது? ஏய் அடே சண்டாளா, சண்டாளா, அதிகாரா.
டிங்டா.
ஏய் கேட்டு வந்து ஒழுங்கு சொல்ல வேண்டும்.
ஏய்
இன்னைக்கு வெடிக்கிறது வெடிக்கிறது தான், ஓசனை போய மாரி வெடிக்க போகுது.
வெடிக்குதா வெடிக்கும். ஏய் ஒழுங்கு பதில் சொல்லுங்க.
ஏண்டா இந்த சாமியார் தட்டி வச்சு ரொம்ப லோன் போட்டுக்கிறாரு?
ஆமாம்மா, சொல்லுமா.
அதுக்கு சரியான வழி நான் சொல்றேன். ஒரு கடையா போய் பாரு, 5 ரூபாய் கொடுத்து ஒரு பிளேடு ஒன்று வாங்கு.
ஏ ஏ
அந்த கரை விட்ட மில்ல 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 அந்த விசிறு கிடக்கும்.
நாளை விடுமா போதான்.
ஏண்டா?
அவர்கிட்ட டிக்கெட் எடுத்துக்க காசு இல்லை, பிள்ளையார் வாங்குறது எங்க காசு.
ஆமா, எங்கிருந்து இருக்கும் பாவம்.
வரும்போது போலூர்ல சொல்லிட்டு வந்துக்கிறேன்
போலூர்ல யார்கிட்ட சொல்லிட்டு வந்திருக்கிறேன்?
பாய் கிட்ட.
பாய் கிட்டியா?
ஆமா, பாய் பாய், எங்க சாமியார் ரொம்ப அவஸ்தைப்படுறாரு, அந்த பாரத்தை நீ தான் ஏற்கணும் சொல்லிட்டாரு.
என்னன்னு? ஏ ஏ அவர் என்ன சொன்னாரு? என்னன்னு?
சாரதி காலைல 6 மணியா கடையில வந்துரு, கறி கடைன்னு.
எந்த கடையாண்டே? கறி கடையாண்டே. ஏ மசூதிக்கு போய் வந்த உடனே
ஆமா, நான் மசூதி போய் வந்த உடனே அல்லா
எங்கடா பேசலாம்? ஏய் ஏய் மூதேவி, ஒழுங்கு பதில் சொல்லு.
டேய்
சாமியாருங்கிறேன்.
ஏய்
என்னடா பிளேடு ஏத்தாது கொடுக்குறாரு பாரு.
ஏன்டா அவ்வளோ தொலை போக போற? ஐயா வாங்கி வந்து கொடுத்துக்கிறாரு, ஆப்ரேஷன் பண்ணிடலாம்.
யாருடா?
பிளேடு ஏத்தாது கொடுக்குறாரு பாரு.
ஆடுங்க.
டேய் மூதேவி, நான் அப்படியா சொன்னேன்?
நாளைக்கு போகும்போது மூஞ்சி சைடு
வயதில் முதியவர் என்ன சொன்னேன்டா?
ஆமா, ஐச மூத்திரம் வரும்.
அட போட மாட்டேன். டேய் அகட கூடவா பேசுற கை கால் வச்சிருவோம்.
ஏய் வாங்க, உன் மூணு தீங்க காட்டணும்.
என்ன? டேய் என்ன முடிச்சியா அப்படி சொல்லுடா.
ஆடல் பாடல் அபிநயம். நீ ஆட ஆட கேக்குறாங்க பாரு ஆம்பளை பசங்க, அப்படியே கிளம்பணும், மனசுல சந்தோஷம்.
நாடு ஆடு ஆம்பளை பசங்களும் என்னது அப்படி சொல்லுடா.
தூக்கம் தான் வருது.
பட்டாம்பூச்சி
பட்டாம்பூச்சி
பட்டாம்பூச்சி.
பவன கண்ணாடி பக்கமா வந்து
ஒரு பாட்டு பவள கண்ணாடி.
சுவாமி,
வாழ்க வளமுடன்.
வணக்கம் குட்டி பையா.
பல்லனண்டு பல்லனுண்டா வாய்ப்பு.
அப்படியாக வணக்கம் தாத்தா.
அப்படியே வந்து ஜேசிபி முட்டை மாதிரி.
ஏய், நீ யார பார்த்து தாத்தான்ற?
என்னடா டேய், உன்னதாண்டா.
மரியாதை கட்டுப்பிடும்.
எதுக்கு?
நான் என்ன தாத்தா தாத்தான்ற, தாத்தா தாத்தான்னு சொல்றேன்.
வேற என்ன?
தாத்தா வேலையை பார்த்தா தான் தெரியும்.
டேய் பையா, அப்படின்னா பெரிய வேலை தாத்தா வேலை.
இல்லையா?
என்ன பெரிய வேலை தாத்தா வேலை?
அவர் போய் கேளு, கேட்டு பாரு.
என்னங்க, நீ ஏதோ பெரிய வேலை செய்யறீங்க, என்ன வேலை சொல்லிக் கொடுங்க, எனக்கு சொல்லிக் கொடுங்க.
ஏ வா.
சொல்லுங்க.
ஏய், அவர் மறந்துட்டாரு.
அப்படியா?
யார்?
டேய் டேய் பையா, அந்த வேலையை அவர் மறந்திருக்கலாம். உனக்கு நினைவு இருந்தா நீ சொல் பார்க்கலாம்.
தாத்தா தாத்தான்னு கேவலமா பேசாத.
அப்படியா?
அது அந்த காலத்து லிஸ்டர் இன்ஜின்.
என்னது?
லிஸ்டர் இன்ஜின்,
டேய், நான் அதை பார்க்கதே கிடையாதுடா.
பழைய காலத்து மோட்ரு.
அப்படியா?
சாட் ஆகுதுதான் லேட் ஆகும்.
லேட் ஆகும்.
சாட் ஆயிடுச்சு அப்படியே 100 அடி ஆயிடுச்சு.
ஆயிடுச்சுன்னா
அடி ஏதாவது மூக்கு தொட்டில
எங்க குடிக்க வரியா? வா, சொல்லு வாயை திறந்து. டேய், வாயை பத்தி நீ பேசுறா தப்பு வாய்.
தப்பு.
தப்பா இல்ல.
சொல்லுடா.
ஏய், நீ ஆட ஆட ஜெகராங்க பாரு ஆம்பளைங்க, அப்படியே அவங்களுக்கு உழவணும்.
நான் ஆடு ஆடு ஆம்பளைங்க. என்னது அது?
ஆயில ஜெல்லு
நீ ஒரு மூலமா நில்லு. புரியுதா?
சீக்கிரம்.
கோமையிலே கோமையிலே ஆளான கன்னி பொண்ணு வா நான் ஆளான கன்னி பொண்ணு வா.
ஏய், என்னாச்சு பாரு.
அடே சிட்டியா.
சாமி
டேய் டேய் சனிடா சனிடா.
சாமி அவர் செய்யும்.
சாமி, நான் ரெண்டு எலும்பு உடஞ்சி போச்சு
டேய் எதற்கு அழுகிறா? எலும்பு உடைந்து விட்டதா? எதனால் உடைந்தது?
ஐயா.
என்ன
ஊருக்கார தேங்காய் எது கொடுக்குறாங்க?
பூஜை போட்டு கடவுளை வணங்க வேண்டும்.
சாமி கொண்டு வந்து கொடுக்குறாங்க.
ஆமா.
ஒச்ச தேங்காய் உள்ள வச்சு போய் கொடுத்தாங்க. தேங்காய் மூடி வச்சு.
டேய் பையா, டேய் அம்மானு வந்து வந்துரு.
ஏய் தேங்காய் மூடி, ஏய் அதெல்லாம் போயிடு.
வாழ்க வளமுடன். யாரை மட்டும் வருகிறான்?
ஐயா, மாலை போட்டேன், கருப்பு போட்டுட்டேன்.
ஆமா.
நான் மாலை கைட்டு போட்டேன்.
சிறியா
சொல்லுங்க.
உடனே சென்று என் மனைவி ரேணுகாவை நான் அடுத்ததாக சீக்கிரம்.